நட்புகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி shoulder வழியாமல் இருக்க ஒரு டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. மேலே வந்து ரெண்டே முக்கால் இன்ச் அல அகலத்துக்கு வந்து நம்ம கழுத்து நெக்கு கட் பண்ணியிருக்கோம். கீழே வந்து ப்ராடாக கேட்டதால் டென் இன்ச்சு டெப்த்து நெக்கு இது. கீழே மூன்றரை இன்ச்சு அகலத்துக்கு வந்து நம்ம வந்து நல்லா அகலப்படுத்தியிருக்கோம் அந்த நெக்கு. இது மாதிரி நெக்கு டெப்த்து வந்தால் ஷோல்டரில் எப்படி குறைக்கணும் அப்படின்றத பற்றி வந்து நான் இன்னொரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். இப்போ எப்போவுமே மேலே வந்து அகலப்படுத்தக்கூடாது. இது மாதிரி கீழே வந்து நம்ம எவ்வளோ வேணாலும் ப்ராடாக கட் பண்ணிக்கலாம். ஒரு ஆஃப் அன் இன்ச்லேருந்து ஒன் இன்ச் வரைக்கும் எவ்வளோ ப்ராட் கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி. இப்போ இந்த லைனிங்கை வந்து நம்ம ஒரிஜினல் பீஸில் மெயின் பீஸில் அட்டாச் பண்ண சொல்ல விரித்து போட சொல்ல என்ன ஆகும்னா கழுத்து வந்து அகண்டுடும். இது மாதிரி ஏழு இன்ச்சு, இந்த ஏழு இன்ச்சில் அப்படியே வச்சு அடித்தோம்னா ஆல்ரெடி கழுத்து அகண்டுடும். ப்ளஸ்ஸு கீழே வந்து நம்ம டாட் பிடிக்க சொல்ல இன்னுமே விரிவு கொடுத்துரும். அதனால் என்ன பண்ணணும், நமக்கு ரெண்டே முக்கால் இன்ட்டு ரெண்டே முக்கால் வந்து அஞ்சரை இன்ச்சு தான் வரணும் நம்ம விரித்து போட சொல்ல. ஸோ இந்த ஏழு இன்ச்சு வருது, அதை குறுகலாக நம்ம வச்சு அந்த அஞ்சரை இன்ச்சு அகலத்துக்கே வச்சு நம்ம குண்டூசி குத்திட்டு அதுக்கப்புறம் வந்து அட்டாச்சிங் பண்ணோம் அப்படின்னா shoulder வழியாமல் இருக்கிற இது ஒரு டிப்ஸு. நன்றி அனைவருக்கும்.